வணக்கம். இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் 16வது அத்தியாயம் சாயுச்சியம் பாடல் 1513. சாயுச்சியம் சாக்கீரதீயம் சாருதல், சாயுச்சியம் உபசாந்தத்து தங்குதல், சாயுச்சியம் சிவம் ஆதல் முடிவிலா, சாயுச்சியம் மனத்து ஆனந்த சக்தியே அப்படின்னு ரொம்ப ஒரு சமாதி நிலையில மனதோடு ஒன்றக்கூடிய ஒன்றை இந்த பாடலை நாயனார் விளக்குகின்றார். விழிப்புடன் தன்னை மறைந்திருத்தல் சாயுச்சியம் அடைதலாகும் அப்படின்றாருங்க. மனதை சமநிலையில் வைத்தவரும் சாயுச்சிய நிலையில் இருந்தவர். சாயுச்சியத்தில் மனம் சிவானந்தத்தில் திளைக்கும். இதனை என்றும் நீங்கா வீடு பேறு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மாவின் உணர்வு கேவல சகல சுத்த வரிசைகளில் உள்ள 15 உணர்வு நிலைகளை கடந்து மிகுந்த விழிப்பு நிலையை பரசாக்கியம் எட்டி அதையும் தாண்டிய உணர்வு நிலைகளை அடைவது சாயுச்சியம். கேவலம் என்பது உயிர் ஆணவத்தோடு மட்டும், அதாவது மாயை கண்மங்கள் சேராத உள்ள நிலை. அறியும் செயலும் சிறிதும் இன்றி சடப்பொருள் போல் கிடப்பது. சகலம் என்பது ஆணவத்தோடு மாயை கண்மங்களும் வந்து பொருந்த உயிர் மும்மலங்களோடு கூடியிருக்கும் நிலை. சுத்தம் என்பது உயிர் மும்மலங்களும் நீக்கப்பெற்று இறைவனோடு கலந்திருக்கும் நிலை. இதுவே முடிந்த நிலை. உணர்வு விருப்பு வெறுப்பற்ற உபசாந்தத்தை கடந்து ஆன்மா மிக தூய்மையாயிருக்கும் துரியாதீதம் நிலையை அடையும் நிலையே சிவமேயாகும் சாயுச்சியம். நன்றி. பாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றி. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் 16வது அத்தியாயம் சாயுச்சியம் பாடல் 1513 பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
சாயுச்சியம் சாக்கிர அதீதம் சாறுதல், சாயுச்சியம் உபசாந்தத்து தங்குதல், சாயுச்சியம் சிவமாதல் முடிவிலா, சாயுச்சியம் மனத்தானந்த சக்தியே.
சாயுச்சியம் சாக்கிர ஆதீதம் சாறுதல், சாயுச்சியம் உப சாந்தத்து தங்குதல், சாயுச்சியம் சிவமாதல் முடிவிலா, சாயுச்சியம் மனத்து ஆனந்த சக்தியே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தரப்பிலிருந்து, இறைவனுடன் எப்போதும் சேர்ந்தே இருக்கின்ற நிலையானது இறைவனுடன் லயித்து இருக்கின்ற ஆழ்நிலையில் மூழ்கி இருந்தாலும் நினைவுலகத்திலும் விழிப்பு நிலையில் இருப்பது சாலோகம் எனும் முதல் நிலையாகும்.
இந்த நிலைக்கு உதவுகின்ற பேரமைதி எனும் நிலையிலேயே தங்கியிருப்பது சாமீபம் எனும் இரண்டாம் நிலையாகும். இந்த நிலையில் தாமே சிவமாக ஆகி இறைவனின் எல்லையில்லாத ஒளி உருவத்தை பெற்றிருப்பது சாரூபம் எனும் மூன்றாவது நிலையாகும். அந்த நிலையில் மனதிற்குள் இறைவனின் பேரின்பத்தில் மூழ்கியிருந்து அவனின் அளவில்லாத சக்தியை அனுபவித்துக் கொண்டே இருப்பது சாயுச்சியம் எனும் நான்காம் நிலையாகும். இது சரவண யாத்திரத்தில் கொடுத்திருக்கிறது. தேவாரம் டாக்டர் அவர்கள் கொடுத்திருக்கிறத பார்ப்போம். சாயுச்சியம் சீவன் முத்தி நிலையில் சாக்கிராதிகமாய் அமைதியிற்படுத்து சிவம் அன்றி பிரிதொன்றும் தோன்றாமல் சிவம் ஒன்றையே தோற்றுவித்து அறிவின்கண் சிவனது குணமான எல்லையில் இன்ப வெள்ளத்தை தந்து நிற்கும். இதன் குறிப்புரையாக இவற்றை படிமுறையால் வேறு வேறு தொடராக ஓதிரானேனும் அவற்றை ஒருங்கெண்ணி தொகுத்தல் கருத்து என்க. முடிவிலா என்பதனை ஆனந்தம் என்பதற்கு முன் கூட்டுக. மனம் கருவியாகு பெயர். குணத்தை சக்தி என்றார். இதனால் சிவநெறியின் முடிந்த பயன் இம்மையிற்றானே பெறப்படுதல் கூறப்பட்டது. மூதறிவாருக்கு அம்மையும் இம்மையேயாம் என்பது திருவருட்பயன். இந்நிலை எய்தினாரையே சீவன் முத்தர் எனவும் அணைந்தோர் எனவும் கூறுவர் அப்படின்னு இதுக்கு குறிப்புரை கொடுத்திருக்கிறாங்க. கௌரியம்மா வணக்கம் அம்மா, வாருங்கள்.
நன்றிங்க, மிக அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1513. சாயுஜ்யம் சாக்ர அதீதம் சாருதல். சாயுஜ்யம் உபசாந்தத்து தங்குதல். சாயுஜ்யம் சிவமாதல் முடிவில்லா. சாயுஜ்யம் மனத்து ஆனந்த சக்தியே. Translation: Sayujya is reaching the state of Jagradita. Sayujya is staying in the state of Upasanta. Sayujya is becoming Shiva and Sayujya is experiencing inwardly the endless power of bliss. நம்ம சாயுஜ்யம்னோட இரண்டு பாடல் தான் கொடுத்துருக்காங்க. இதுல இரண்டாவது பாடல். நேற்று வந்து நம்ம சைவம்னா என்னன்னு பார்த்தோம். சைவம்னாலே என்னன்னா சாயுஜ்யம் நிலையை அடையிறது தான் சைவம். அதுதான் இலக்கு நமக்கு. சைவ நெறியோட இலக்கு எதுனா இந்த சாயுஜ்ய நிலைக்கு வர்றது தான். அது போல் அந்த சிவானந்த நிலையில இருக்கிறது அப்படின்றது தான் நேற்று பாடலை பார்த்தோம். இன்னைக்கு வந்து அப்படி சாயுஜ்யம் அடையிறதுன்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி சாயுஜ்யம்னா என்ன அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றாங்க. சாயுஜ்யம் வந்து சாக்கர அதீதம் சாருதல். சாக்கரம்னா நம்மளோட விழிப்பு நிலை, அதோட அதீதம். அதோட அதீதம்னா துரியாதீதம், அந்த நிலைக்கு விழிப்பு நிலை வந்து நமக்கு எவ்வளோ ஒவ்வொரு சக்கரம் தாண்டும் போதும் நமக்கு அந்த நம்மளோட விழிப்பு நிலையில வந்து தெளிவு ஏற்பட்டுக்கிட்டே தான் வரும். உணர்ச்சியிலேருந்து அடுத்த நிலைக்கு வருவோம், அடுத்த நிலைக்கு வருவோம், மனதுலேருந்து வெளில வருவோம், ஈகோலேருந்து வெளியில வருவோம். ஒவ்வொரு சக்கரங்கள் நம்ம மேலே ஏற ஏற நமக்குள்ள அந்த நிலவா இருக்கிற கான்ஷியஸ்னஸ் இருக்கு இல்லையா, சின்னதாக டார்ச் லைட் மாதிரின்னு சொல்லலாம். சின்னதாக இருக்கிற கான்ஷியஸ்னஸ் பெருசாகிட்டே தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம இதையும் தாண்டி இது பௌர்ணமியா ஆன பிறகுதான் நமக்கு வந்து இறைவனோட திருவடி நமக்கு தெரிய வரும். அந்த விழிப்பு நிலை, இறைவனோட விழிப்பு நிலை எப்படி இருக்கும், அதை வந்து நம்ம பற்றி கொள்வது. அந்த இதில் நம்ம பற்றி கொண்டு இருக்கும்போது என்னன்னா, இப்போ நம்ம கவனமாக இருக்கிற நம்ம வந்து இப்போ நீங்கள் நான் பேசுகிறத கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கவனம் இதில் இருக்குது. அங்கே வந்து ஒரு டிவி ஓடிட்டு இருக்குன்னா உங்கள் கவனம் அங்கே இருக்கும், அப்புறம் பேசுறது கேட்காது. அது இல்லாமல் நீங்கள் அங்கே ஏதாவது எழுதிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் கவனம் அதில் இருக்குது. நம்ம இப்போ அந்த சின்னோண்டு அந்த கவனத்தை வச்சு தான், நம்ம சிற்றறிவை வச்சு தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இதே நம்ம மேலே ஏற ஏற ஏறும்போது அந்த கவனங்கிறது விரிய ஆரம்பிக்கும். அந்த இறைவனோட விழிப்பு நிலை எப்படின்னா, சிவமயம், சிவ சிவங்கிறாங்களே, சிவமயமாக இருக்கிற விழிப்பு நிலையில நம்ம இருக்கும்போது அந்த இடத்துல கவனங்கிறது இருக்காது. நம்ம தேவைன்னா மட்டும்தான் நம்ம கவனத்தை யூஸ் பண்ணுவோம். நம்மள பொதுவாக அவங்க எந்த நிலையில அந்த அதீத நிலைன்றாங்களா, அந்த அதீத நிலை என்னன்னா சிவசிவமயம்தான். அந்த சிவமயமாக இருக்கிற அந்த விழிப்பு நிலையில இருக்கும்போது அந்த பிரபஞ்சமாகவே இருக்கிறது. இந்த நம்ம இவ்வளோண்டு தான் வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம கவன நிலை வந்து எப்படின்னா இவ்வளோ கொஞ்சோண்டு தான் இருக்கு. அது எவ்வளோ நேரத்துக்கு இருக்குன்றதுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. ஆனா இந்த இந்த எல்லாத்தையும் உடைச்சிட்டு அந்த பேரறிவை நம்ம வந்து பற்றி கொண்டிருக்கிற நிலை தான் என்னது, சாயுஜ்ய நிலை. இதுதான் அந்த நம்ம எல்லாருமே போகணும், இறைவன் திருவடியில இருக்கணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த இறைவன் திருவடியில நம்ம இருக்கிறது. அது ஒரு பேப்பர்னா அதுக்கு மேல இருக்க எழுத்தாதான் நம்மளோட தலையெழுத்து இருக்கிற மாதிரி நம்ம இந்த மாய கண்ணாடியில இருக்கோம் இல்லையா. அந்த பேப்பர் இப்ப நம்ம படிக்கிறோம் அந்த புக்ல, நம்ம பேப்பரை தான் அந்த எழுதியிருக்கிறதா படிக்கிறோமே தவிர அந்த பேப்பர்ல நம்ம கவனம் இல்லை இல்லையா. ஏன்னா நமக்கு இப்போதைக்கு அது தேவையில்லைங்கிற மாதிரி. ஆனா அதே மாதிரிதான் நம்மளும் இங்க வந்து எழுத்துல தான் கவனமா இருக்கோம், நம்மளோட மாயை உலகத்துலதான் கவனமா இருக்கோமே தவிர இதுக்கு பின்னாடி ஆதாரமா யாரு இருக்கா அப்படின்னு நம்ம பாக்குறது இல்லை இல்லையா. நம்ம ஆதாரமா இருக்கிறா யாரு இருக்கிறா நம்ம உள்ள போகும்போது நம்ம அந்த இறைவனையே பற்றி கொண்டிருக்கும் போது அந்த இறைவனோட விழிப்பு நிலைக்கு நம்ம வரும்போது அந்த பேப்பராக நாம் மாறும்போது அந்த என்ன ஆகும், நம்ம என்ன எழுத்துலாம் இங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த நிலையில வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாத்தையுமே பார்க்க முடியும். இப்ப நம்ம வந்து விழிப்பு நிலையில இருக்கும்போது என்ன பார்க்க, தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம யாருன்னே தெரியாது, நம்ம இருக்கிறோமானே தெரியாது இல்லையா. நம்ம விழிப்பு நிலைக்கு வந்த பிறகுதான் இந்த ஐம்புலன்கள் 36 தத்துவங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆயிடும். உடனே ஆக்டிவேட் ஆகி நான் எங்கே தான் இருக்கேன், நான் இதான் பண்ணிட்டு இருக்கேன், இதுதான் நான் அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு மெமரின்னு ஒன்று இருக்கு, எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோன்றதுனால எல்லாமே வரும். அப்புறம் அந்த விழிப்பு நிலையிலேருந்து தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதே இது வந்து அந்த துரியாதீத நிலை, இந்த சாக்கர அதீத நிலையில வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தூங்குறதும் நமக்கு தெரியும், நம்ம முழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றதும், நம்ம கனவுல இருக்கோன்றது தெரியும், நம்ம கற்பனையில இருக்கிறோன்றது தெரியும். எல்லாமே எல்லாமே நமக்குள்ள வந்துடும். எல்லாமே நம்மளோட விழிப்பு நிலைக்கு உள்ள வந்துடும். நம்ம என்ன பண்றோம், இந்த உலகம் எப்படி இயங்குது, எல்லாமே வந்து நம்மளோட கவனத்துக்கு வந்துடும். அது வந்து அந்த கவனங்கிறது வந்து சின்னதா இல்லாம விரிந்த கவன நிலை. அது வந்து சிவமயமாக பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற அந்த விழிப்பு நிலை, இறைவனோட பார்வையில உலகம் பார்க்குற விஷயம்தான் இது. அதுதான் அதீத நிலையில இருக்கிறது அந்த சாயுஜ்யம். சாயுஜ்யம் உபசாந்தத்து தங்குதல். உபசாந்தத்து அப்படின்னா அந்த நிலையில இருக்கும்போது உங்க மனம் என்ன இருக்கும்? நேத்து பாடல்லே பார்த்துட்டாங்க, அந்த மாயையை நம்ம சார மாட்டோம் அப்படின்ட்டு, தன்னை சாராமல் நீங்குதல்னு சொல்லிட்டு. இங்கேயும் அந்த மாயைன்றதே ஒண்ணுமே இல்லைன்னா அந்த மனம் முழுமையான அமைதியில இருக்கும். அந்த உபசாந்தத்துனா அந்த மௌன நிலை சொல்றாங்க. அந்த பேரமைதி, இறைவனோட அமைதி நிலை, அந்த சிவத்தோட அமைதி நிலையில. ஏன்னா மாயைன்ற ஒரு விஷயம் இல்லை இல்லையா? இப்போ இந்த பேப்பர்ன்றது ஒண்ணுமே இல்லாத விஷயமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இறைவனோட அந்த பெரும் ஞானத்துல நம்ம இருக்கும்போது இந்த மாயைன்ற ஒரு விஷயமே இல்லாம அந்த மௌன நிலையிலையும் பேரமைதியிலையும் நம்ம இருப்போம். அந்த இடத்துல தங்குறது தான் அந்த அந்த நம்ம சாயுஜ்ய நிலையில இருக்கும்போது நம்ம நிலை எப்படி இருக்கும், நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு. சாயுஜ்யம் சிவமாதல் முடிவில்லா, அந்த முடிவில்லாத சிவமாகுதல், அதுதான் அந்த சிவசிவமாகுதல். நம்ம இங்க நானுன்னு ஒண்ணு இருக்கிறேன் அப்படின்ற அந்த சாட்சி நிலையும் மாறி அந்த சிவமாகவே மாறுதல். இப்ப எப்படி நான் இதை பார்த்துட்டு இருக்கேன், நான் தூங்குறதை என்னால விழிப்பு நிலையில உணர முடியுது அப்படின்னு கூட இல்லாம அந்த சிவமாகவே ஆகுதல். அந்த நிலையில அந்த முடிவில்லா சிவத்தை வந்து நம்ம அடையிறது இறைவனோடையே சேர்ந்துறதுனால இறைவன் எப்படி விரிந்து பிரபஞ்சம் முழுக்க இருக்கிறாரோ அந்த விழிப்பு நிலைக்கு நம்ம போகும்போது இந்த சின்னதா இருக்கிற நம்மளோட அறிவு நிலையும் அதோட கலந்துரும். சாயுஜ்யம் மனத்து ஆனந்த சக்தியே. அந்த மனத்து வந்து ஆனந்த சக்தியில தான் இருக்கும். அதுதான் சாயுஜ்ய நிலை. இந்த நிலைக்கு தான் நம்ம அந்த சைவ நெறியே வந்து கொண்டு வந்ததே இந்த நிலையை நம்ம அடையணுங்கிறது தான். அதனாலதான் நம்ம வந்து இந்த புற உலகில் என்ன நடக்குதோ அதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கணுன்றது இதனால தான். ஏன்னா நம்ம வந்ததே பிறவி பயனே எதுக்குன்னா நம்ம இந்த நிலைக்கு போகணுங்கிறது தான். நம்மளோட கவனமும் நம்மளோட முயற்சி பயிற்சி எல்லாம் இதில் அதிகமாகவும் இங்கே உலக வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துட்டு, ஏன்னா எல்லாருமே மாயையில தான் இருக்கும், எல்லாருமே அறியாமையில தான் இருக்கும். இங்கே யாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம பெர்ஃபெக்டாக ஆகணும் அப்படின்னா இந்த நிலையில இருக்கிறவங்க தான் பெர்ஃபெக்டாக, சிவ நிலையில இருக்கவங்களால தான் பெர்ஃபெக்டாக இருக்க முடியும். அதனால இங்கே இருக்கிறவங்க அறியாமையில் இருக்கிறவங்க நிறைய பேர் தப்பு செய்வாங்க, சரியாக பேச தெரியாமல் பேசிடுவாங்க, நடக்க தெரியாமல் நடந்துருவாங்க. அவங்க எல்லாருமே அறியாமையில் நடக்கிற விஷயங்கள் தான் அது. அதை வந்து அதை பெருசாக்கி உங்களோட எனர்ஜி, உங்களோட இப்ப நீங்க கவனம் எதுல போடுறீங்க அதுதான் உங்களோட சிவம் இல்லையா? உங்க எனர்ஜியை இப்ப உங்க வீட்டு பிள்ளையா இப்ப நானே இருக்கேன், நானே ஏதாவது உங்கள்கிட்ட ஏதாவது பேசிடுறேன் அப்படின்னா நீங்க அதையே நீங்க மனசுல வச்சுட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை இல்லையா? இதே இது நீங்க இது சின்ன பிள்ளை தெரியாம பேசிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்கன்னா அது அந்த பாதிப்பு எனக்கும் இருக்காது உங்களுக்கும் இருக்காது. அதனால இருக்கிறவங்களும் மாயையில இருக்கிறவங்களையும் நம்ம யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம். நம்மளும் மாயையில இருக்கோம், நம்மளும் வந்து இறைவனை நோக்கி போகணுன்றதுல முயற்சி வச்சுட்டு நம்ம கூட இருக்கிறவங்கள எல்லாத்தையும் எல்லாருமே அறியாமையில இருக்கோம், எல்லாருமே தப்பு செய்யறவங்க தான், எல்லாருமே இறைவனை நோக்கி போனாதான் அது சரியான நிலைக்கு நம்ம போக முடியும்னு எல்லாருமே அதை நோக்கி போகிறதுல மட்டும் கவனமா இருக்கணும். மற்றது எல்லாத்தையும் அன்பால வென்று நம்ம போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது நான் இதுலெல்லாம் பார்க்குற விஷயங்கள். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரம் வந்து தெளிவா பார்த்தாச்சு நம்ம. ரொம்ப அழகா ரத்னகுமார் ஐயா, அழகேசன் ஐயா, கௌரிமா எல்லாருமே விஷயம் ரொம்ப நல்ல தெளிவா சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனா நமக்கு இதுக்குன்னு தனியா பாக்குறதுக்கு இனிமே வேற ஒண்ணும் இல்லை, ஏதாவது கூடுதலா இருந்தா பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, ஜாக்கிரதாதீதம் சாருதல் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அதை சார்வது. இந்த இடத்துல வந்து ரெண்டு நிலை சொல்றாரு. ஒண்ணு சாருதல், இன்னொன்னு தங்குதல். சாருதல்லாம் நமக்கு இருக்கும், சார்ந்து இருத்தல் இல்லைங்களா? தங்குதல்னா அதிலேயே நினைத்து இருத்தல். அப்புறம் வந்து அந்த நிலைத்திருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் என்னது? சிவமாதல் முடிவிலா சாயுஜ்யம் மனது ஆனந்த சக்தியே அப்படின்னு சொல்றது. சோ இந்த இடத்துல ஒரு ரெண்டு செயல் சொல்றாங்க. அந்த ரெண்டு செயலோட பலன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சாயுஜ்யம் சாக்கிரதாதீரம் சாருதல், சாயுஜ்யம் உபசாந்தத்து தங்குதல். சோ முதல்ல we need to enter, அதை சார்ந்திருக்க வேண்டும், பின்பு அங்கேயே தங்க வேண்டும். அப்ப சார்ந்து இருக்கும் போது என்ன, எப்படி இருப்போம் நம்ம தெரியணும்ல நமக்கு. நான் எப்பவுமே சொல்வேன், திருமூலர் வந்து பெரும் கருணையாளர். ஒரு ஒரு குட்டி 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 விஷயத்தையும் சொல்லுவார். நம்ம இங்க இருந்து ஒருத்தருக்கு கணக்கு சொல்றோம், ஏதாவது ஒரு வழிகாட்டுறோம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? நீ அந்த ஒரு 500 மீட்டர் போ, 500 மீட்டர் போய் ரைட்ல திரும்பு, ரைட்ல திரும்பினோன்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், சரவணபவன் இருக்கும். அப்போ நீ அந்த இடத்துக்கு தான் போற, சரியான பாதையில நீ பயணிக்கிறங்கிறத அந்த பயணிக்கிறவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ திரும்பிட்டியா, சரவணபவன் பார்த்துட்டியா, அதான் ரோடு, அங்கிருந்து இன்னும் ஒரு 500 மீட்டர் போ, இப்படியே சொல்லுவோம் நம்ம வழி. அதுக்கு பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும், ஏதோ ஒண்ணு நம்ம வந்து அதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம், அந்த அந்த அடையாளங்களை காமித்து கொண்டே இருப்போம். அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சமைக்கிறோம். அப்போ இங்க இருந்து நம்ம பக்குவம் சொல்லுவோம். அது ஓகே ஓகே, கொதி வந்துருச்சா, ஒரு கொதி வந்துருச்சா, இல்ல மல்டிபிள் கொதி இருக்கா, இல்ல இல்ல மல்டிபிள் கொதி, நல்லா கொதிக்குதுமா, சரி அப்போ மணம் வருதா பாரு, மணம் வருதுமா, ஆவியில நல்ல சாம்பார் மணம் வருதா, வருது, ஓகே, காயை எடுத்து பாரு, லேசா நசுக்கி பாரு, நல்லா நசுங்கிருச்சுமா, அப்போ பருப்பு ஊத்திடலாம், பருப்பு ஊத்து. அப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணா பத்தாது, அதை கரெக்டா பண்ணணும். அதை கரெக்டா பண்றதுக்கு உண்டான அறிகுறியை நமக்கு காட்டி தர வேண்டும். அவர் ஒரு வார்த்தை போட்டாரு, சாக்கிரதாதீதம், சாக்கிரத அதீதம், ஜாக்கிரத அதீதம், ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அப்போ இது என்ன நமக்கு தெரியணும்ல, இது ஏன்னா this is not something which we use regularly. நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனா இவர் வந்து அந்த வார்த்தையை உபயோகம் பண்றாரு, சொல்றாரு. அப்ப அது என்னன்னு நமக்கு புரியணும்ல, அதனால அடுத்து சொல்லிட்டாரு, உபசாந்தத்து தங்குதல். உபசாந்தம் அப்படின்னா சாந்தம் அப்படின்னா நமக்கு தெரியும், சாந்தம்ங்கிற வார்த்தை நமக்கு தெரியும். உபசாந்தம் அப்ப அதுல இருந்து ஒரு நிலை, அதற்கு அடுத்த நிலையில் தங்குதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, எப்பொழுதுமே சாந்தமாக இருப்பது. நடக்குமா? நடக்காது. அப்ப என்ன நடக்கும்? அப்ப என்னது அப்படின்னா, இந்த இடத்துல சாந்தம் என்பதற்கு அமைதியாக இருத்தல் அப்படிங்கிறது தான் பொருள். அந்த அமைதியாக இருத்தல் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா விருப்ப வெறுப்பற்ற தன்மை. ஒரு பெரிய எமோஷன் கிடையாது. ஐயோ இன்னைக்கு அந்த இடத்துல அங்க அவ்வளவு நடந்துருச்சா, சரி நடந்துருச்சு, இது இப்படி நல்ல விஷயம் நடந்திருக்கா, சரி நடந்திருக்கு. இந்த இரண்டுக்கும் உண்டான நன்மை தீமைகள் மனதிற்குள்ளே புரிந்தாலும் அதை பற்றிய ஒரு பெரிய ரியாக்ஷன் கிடையாது. இன்னைக்கு மீடியா காட்டுற அத்தனை ரியாக்ஷனும் கிடையாது. இது சும்மா ஹைப்ல வைக்கிற வேலை, அந்த ஹைப்பே இருக்காது. அந்தந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு நம்ம வாட்டுக்கு போயிடுவோம். நீ இந்த இடத்துல இருந்துட்டா நீ எங்க இருக்க அப்படின்னா ஜாக்கிரத அதீதத்தில் நீ இருக்கிறாய் என்று உன்னை தெரிந்து கொள். இல்லைன்னா நீ ஜாக்கிரத அதீதத்துல இருந்தானா நீ எப்படி இருப்பனா இப்படிதான் இருப்ப அப்ப நீயா ஒண்ணு நினைச்சுக்காத நம்ம ஜாகிரத அதீதத்துல இருக்கோம்னு. ஏன்னா ஜாகிரத அதீதத்துல இருந்தா இந்த உபசாந்தத்துல இருப்ப, நீ இப்ப உபசாந்தத்துல இருந்தா நீ இப்படி இருப்ப, இப்படி இல்லையா அப்ப நீ அங்க இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு அதற்கு உண்டான பாதையை தேர்ந்தெடுத்து அதுல கான்சியஸ் ஆயிரு. மனசுக்குள்ள எவ்வளவு எண்ணம் வருது, நீ எந்த விஷயத்துக்கெல்லாம் ரியாக்ட் பண்ற, எந்த விஷயத்துக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணல, எவ்வளவு வேகமா ரியாக்ட் பண்ற, இதெல்லாம் நீ ஒன்ன நீயே கவர்ன் பண்ணிக்கோ. இது வந்து ஒரு வேற யாராலையும் சொல்லித்தர முடியாது. நம்ம கூடவே இருந்து அந்த பாதையில பயணப்பட்டு இந்த சைக்கிள் ஓட்டுற மாதிரிதான், இந்த லெஃப்ட்ல ஓடி லெஃப்ட்ல ஓடி லெஃப்ட்ல ஓடி இங்க இருந்துட்டு சைக்கிள் மிதி அப்படின்னா முடியாது. என்ன அர்த்தம்? கூடவே வரணும். சைக்கிள் ஓட்டுற சொல்லி கொடுக்குறவங்க கூடவே வருவாங்க. ஓடிக்காத ஓடிக்காத ஓடிக்காத, இடது பக்கம் ஓடி, இதெல்லாம் சொல்லுவாங்க. எதுக்குன்னா நம்ம கரெக்டா பண்ணணும்ன்ற அக்கறை அதிகமா இருக்கும். அதே மாதிரிதான் திருமூலருக்கு பெரும் அக்கறை நம்ம மேல. என்ன சொல்றாரு, நீ ஜாக்கிரத அதீதத்துல இருந்தா நீ எப்படி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி ஆயிடுச்சுன்னா சாயுஜ்யம் சிவமாதல். அப்ப இது ரெண்டும் ஆயிடுச்சுன்னா சிவமாதல். முடிவிலா சாயுஜ்யம் மனது ஆனந்த சக்தியே, மனது ஆனந்த சக்தியே அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த ஆனந்த கோஷம், ஆனந்தமய கோஷத்துல நம்ம நிறைந்து நிற்போம். இந்த ஆனந்தமய கோஷம்ங்கிறத நம்ம 2 நாள் முன்னாடி பார்த்தோம், இல்ல நேற்றுக்கு பார்த்தோம். அப்போ இது வந்து இந்த ரெண்டும் நமக்கு இந்த ஆனந்தமய கோஷத்துல நம்ம எஃபர்ட் எதுவும் கிடையாது, நம்ம வேலை எதுவும் கிடையாது. அது மனசு அப்படியே அந்த ஆனந்தத்துல பேரானந்தத்தில் திளைத்திருக்கும். அதுதான் சிவசாயுஜ்யம். அந்த பேரானந்த மயத்துல திளைத்திருக்கணும்னா இங்க நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னாக்க, ஜாகிரத அதீதத்தில் சார்ந்திருக்க வேண்டும். ஜாகிரத அதீதத்துல சார்ந்திருக்கணும் இருந்துதான் இருக்கோமா, இல்ல பொய்யா நினைச்சிட்டு இருக்கோமா, நம்ம நாமே ஏமாத்திக்கிறோமான்னா அதுக்குண்டான ஒரு மீட்டர் அளவுகோலும் கொடுத்துட்டாரு. நீ உபசாந்தத்தில் தங்கி இருக்கிறாயா என்று ஒன்னா நீயே செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. நான் எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறேன்னா அப்ப இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல தந்தி அருந்துருச்சு. நீ என்ன பண்ண, அந்த தந்தியை திருப்பி டைட் பண்ணு, அந்த தந்தியை சரி பண்ணு, சரியா கொண்டு போ. நான் மனசுக்குள்ள எவ்வளவு எண்ணம் வருது, 10 எண்ணம் வருதா யோசி, 3 எண்ணம் வருதா யோசி, இல்ல 100 எண்ணம் வருதா அப்ப நீ எங்கேயோ உணவுல தப்பு, மூச்சுல தப்பு, எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு இருக்கு, முதல்ல அதை சரி பண்ணு. இந்த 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 செக் பாயிண்ட்ஸ் வச்சுட்டே இருப்பாரு அவர். ஒரு ஒரு செக் பாயிண்ட்டையும் நம்ம நோட் பண்ணி வந்துட்டா போதும், நம்மளால ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல நிற்க முடியும். அதுதான் அந்த ஜாக்கிர அதீதம். கௌரிமா ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க, முழிச்சுக்கிட்டே தூங்குவோம். நிஜமா தூங்குவோம், தூங்குறோம்னு நமக்கு தெரியும், முழிச்சுட்டே தூங்குவோம், முழிச்சுட்டே கனவு காணுவோம். அதாவது கனவு காண்றோம்னு தெரியும், கனவு காண்றோம்னு நமக்கு தெரியும், நாம் நழுவுகிறோம் என்று தெரியும், மீண்டும் வருகிறோம் என்று தெரியும்.
இதெல்லாம் வந்து அதீதத்துல சார்ந்ததுதான், ஜாக்கிரதையில சார்ந்ததுதான். ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம படுத்துருவோம், படுத்து தூங்குற நிலையில இருப்போம். யாராவது வந்து கதவை திறந்து யார்கிட்டயாவது பேசுவாங்க. எங்க வீட்டுல நடக்கும். இந்த பொடியை வந்து வந்து கதவை திறந்துட்டே இருப்பான், வந்து வந்து பேசுவான். நான் தூங்குற மாதிரியே தான் படுத்திருப்பேன். ரொம்ப பக்கத்துல படுத்துட்டு நைய பண்ணிட்டே இருப்பான், கத்திக்கிட்டே இருப்பான், சண்டை போட்டுட்டே இருப்பான். தாத்தா கிட்ட என்ன உதைப்பான், தாத்தா உதைப்பான், எல்லாரையும் உதைச்சிட்டு இருப்பான். நானும் அப்படியே அமைதியா இருப்பேன். ஒரு கட்டத்துக்கு மேல டேய் படு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்ப இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் முழிச்சுட்டு இருக்கலையா, முழிச்சுன்னு தான் இருந்தோம், தூங்கலையா, தூங்கவும் செஞ்சோம். ஆனா குழந்தை இருக்காங்கிற ஒரு கான்சியஸ் இருக்கும். இது நம்ம வீட்டுல எல்லார்கிட்டயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இத மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் நம்மளோட கான்சியஸ வளர்க்கும் பொழுது இந்த ஜாக்கிரத அதீதத்தில் நாம் நிற்க முடியும். இந்த அதீதத்துல நிற்கும் பொழுது நம்முடைய மனம் விருப்பு வெறுப்பற்ற நிலையில் சார்ந்திருக்கும். அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம சாயுஜ நிலைக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இந்த உடலோடு இதுல இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு. இது எல்லாமே இந்த ஐம்பூதங்களை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த உடலோடு நிகழக்கூடிய ஒரு விஷயம். அது ரொம்ப முக்கியம். அந்த அந்த அறிவு நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். அப்போ இந்த உடலோடு பேரறிவை பெறுதல், அதுதான் சாயுஜ்யம். அது அது நடக்கணும். அது நடந்தாதான் நம்ம வந்து இந்த உடலற்று இருக்கும் பொழுது நம்மால் அந்த சாயுஜ நிலையில் நீடித்து நிற்க முடியும். அதுதான் சிவானந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு நுணுக்கமான ஒரு மைல் ஸ்டோனை இன்னைக்கு திருமூலர் சொல்லி தந்திருக்காரு. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. மிக எளிமையான விளக்கமா இருந்தது. ரொம்ப நன்றிங்கம்மா. மிக அருமை. வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1513வது திருமந்திரம். சித்த மகிழ்ச்சி சிவானந்தம் சாயுச்சியம். திருமந்திரம். சாயுச்சியம் சாக்கிரதாதீதம் சாருதல், சாயுச்சியம் உபசாந்தத்து தங்குதல், சாயுச்சியம் சிவமாதல் முடிவிலா சாயுச்சியம் மனத்து ஆனந்த சக்தியே. சாயுச்சிய நிலை என்பது விழித்திருக்கும் நிலையிலும் தன்னை மறந்திருக்கும் தவநிலை பெறுதல் அடைதல். சாயுச்சியம் என்பது விருப்பு வெறுப்பற்று பற்றற்று இருக்கின்ற பரிபக்குவ நிலை. சாயுச்சியம் என்பது சிவஸ்வரூபமாகுதல், சிவத்தில் ஒன்றுதல். சாயுச்சியத்தின் முற்ற முடிந்த மேல்நிலை என்பது உள்ளத்திலும் உணர்விலும் பொங்கி வழியும் பேரானந்த வெள்ளத்தில் அழுந்தி ஆழ்ந்து இருப்பதேயாகும்.
சாக்ராதீதம் விழிப்பிலும் தன்னை மறக்கும் துரிய நிலை. உபசாந்தம் விருப்பு வெறுப்பற்ற தன்மை. ஆனந்த சக்தி சிவானந்தத்தில் அழுந்துதல். கழக வெளியீட்டில் சிவனாம் பெருநிலையாகிய சாயுச்சியம் சார்தல் மேலா அவத்தையில் நனவில் உயிர்ப்பு அடங்குதல் வேண்டுதல் வேண்டாமை இல்லாமை ஆகிய உவர்ப்பு நிலை உலகம் கடந்த நிலை. இந்நிலை உபசாந்த நிலை என்றும் கூறப்படும். இதுவே சிவனாம் பெருநிலையில் தங்குதல். இவ்வுவர்ப்பு நிலை காட்டல் வெறுப்பும் காட்டாமையாம். விரும்பி கூட்டல் உவர்ப்பாம் உணர் என்பதனால் உணரலாம். ஊட்டல் ஒப்ப காண்டல். சிவமாம் பெருவாழ்வே எய்துதல் முடிவிலா சாயுச்சியம். இதன்கண் சிவபெருமானது திருவருள் பேரின்பமாகவே திகழ்தல். இவ்விழுப்பேறு யான் எனது ஆண் அறிவு என்னும் இரு மாத்திரை சொற்பொருளாய் ஆருயிர் நிற்குங்காறும் பெறுதல் இயலாது. ஆனால் பெண் அன்பு என்னும் ஒரு மாத்திரை சொற்பொருள் பொருளாய வழி எய்துதல் இயையும். இயையவே விழுமிய முழுமுதற் சிவபெருமானும் கண் இன்பு என ஒரு மாத்திரை சொற்பொருளாய் விளங்கி அருள்வன். உபசாந்தம் விருப்பு வெறுப்பு இல்லாமை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றி அம்மா, மிக அருமை. நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி. எதுவும் கேள்வி ஏதாவது இருக்குங்களா? அதே மாதிரி இந்த கந்தகுரு கவசத்துலயும் இந்த சாயுஜ்யம் வரும். சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர், சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் இல்லையப்பான்னு. நம்ம சாயுஜ்ய நிலையை அடையணும்னா சரணடையணும். அது நம்மளோட இஷ்ட தெய்வமா எந்த தெய்வமாவும் நீங்க எடுத்துக்கலாம். சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர், சத்தியம் சொல்கின்றேன் அப்படின்னு இருக்கும். அது எல்லாரும் நம்ம அதை நோக்கி போகணும், எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்க ரத்னகுமார் ஐயா. நன்றிங்க ஐயா. நிறைவு செஞ்சுக்கலாம்.
நன்றிம்மா, நன்றி கௌரி.
நிறைவு செய்து கொள்வோம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சாசனங்களில் சந்திப்போம். 5, 4, 3, 2.